பாருங்க, எவ்வளோ சிரமப்பட்டு அங்கே இறங்கி அங்கே போய் தனி ஆட்கள் மட்டும்தான் வந்து போயிட்டு வரலாம். ஐயா, எப்படி இருக்கு பயணங்கள்?
என்ன பயணங்கள் தம்பி?
சிரமமாக இருக்கா?
சிரமம் தானே தம்பி.
அதான்.
பாலம் உடைஞ்சா என்ன நடக்கும் சொல்லுங்க. சாமான் சட்டு ஒன்றும் வராதுல்ல.
வாகனங்களில் வந்து கொண்டு வர பொருட்களை வந்து இப்படித்தான் வந்து காய் கொண்டு போகிறாங்க. பாருங்க, இங்கே காய் கொண்டு போய் அப்படியே அங்கால மண்ணை கொட்டி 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 இந்த இடத்துல அப்படியே முழுக்க முழுக்க உலாம் பாருங்க, உலாம் வந்து அரிச்சு கொண்டு போயிருக்குது. என்ன எப்படி இருக்கு பயணம்?
சூப்பரா இருக்காங்க.
ஆ, சிரமமாக இருக்கா?
சூப்பரா. ஓ.
வேலைக்கு போகிறவங்க, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறவங்க, வளமையான பயணங்கள்லாம் நானாக இந்த பாலத்தை தாண்டி அங்கால பஸ் நிற்கிது, இங்காலையும் வந்து பஸ் நிற்கிது. அங்கால இருந்து நடந்து வந்து இருக்காங்க பாருங்க. இவ்வளோ பேர் அங்கேருந்து நடந்து வந்து பாருங்க. டிப்பர் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் மண் வந்து கொண்டு வராங்க. அதில் மூடுறதுக்காண்டி மண்ணுகள் வந்து கொண்டு வராங்க. அங்கேருந்து பஸ்ஸில் லக்கேஜை வந்து தலையில் பாருங்க காவி கொண்டு வர இந்த வெயிலுக்குள்ள பாருங்க. தண்ணி வந்த வேகத்துக்கு இதில் பெரிய ஒரு மரம் ஒன்று இருந்தது, அப்படியே பாருங்க சரிஞ்சு விழுந்துடுது அப்படியே. சாமி சரணம். மற்றும் ஒரு காலனி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், இப்போ இலங்கையில் இந்த புயலால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட இடங்களில் சேதங்கள், மலையக பிரதேசங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் சரிவு, இன்றைய நாள் கூட மண் சரிவுகள் எல்லாம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நிறைய வீதிகள் போக்குவரத்துக்கு வந்து மக்களுக்கு வந்து நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நான் முல்லைத்தீவில் வந்து போட்டிருப்பேன், வட்டுவாகல் பாலம் வந்து உடைஞ்சி அந்த வீதியால் வந்து பயணிக்க முடியாத அளவுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்து அது மட்டும் இல்லாமல் நாயாறு பாலம் ஒரு பக்கமாக இறங்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்குத்துடுபாய் கொக்குலாய்க்கு வந்து போகிற பாதைகள் எல்லாமே வந்து தடைப்பட்டது வந்து எல்லாருக்குமே தெரியும். இதன் மூலமாக மக்களுக்கு வந்து பாரிய அளவு ஒரு என்ன சொல்கிறது பயங்கரமாக ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பயணங்கள்லையும் சரி, அவங்க வந்து வேறு இடங்களுக்கு போய் தொழில் நிமித்தமும் சரி, அவங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறதும் சரி, பயங்கரமாக வந்து ஒரு வைத்தியசாலைக்கு போகிறதும் சரி, பயங்கரமாக வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இதற்கான இந்த சீர்திருத்த பணிகள் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் பரந்தன்ல இருந்து முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வந்து போகிற பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முற்றாக தடப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். கண்டாவளை பாலம்னு சொல்லுவாங்க. அந்த பாலத்தினூடாக வந்து பார்த்தீங்கன்னா வீதியினூடாக எல்லாம் வந்து நீர் வந்து மேவி பாஞ்சு அந்த கண்டாவளை பாலம் வந்து உடைஞ்சது வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பயணங்கள், அதாவது பரந்தன்லேருந்து முல்லைத்தீவு போகிற அந்த பயணங்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் மக்கள் இப்போ சரியான அசௌகரியங்களை வந்து சந்திச்சு கொண்டிருக்காங்க. பயணங்கள் எல்லாமே வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இந்த வாரவங்கள்லாம் பரந்தனூடாக அப்படியே இந்த கண்டாவளை பாலத்தினோட பஸ் எல்லாம் வந்து இதிலே வந்து நிற்கிது. அப்புறம் மற்ற பக்கத்துக்கும் வந்து பஸ் எல்லாம் வந்து நிற்கிது. அதாவது முல்லைத்தீவுலேருந்து வர பஸ்ஸுகள் புதுக்குடியிருப்புலேருந்து வர பஸ் எல்லாம் வந்து மற்ற பக்கம் வந்து நிற்கிது. அப்போ இங்கேருந்து வரவங்க எல்லாம் வந்து பாலத்தை வந்து கடந்து போய் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காள பக்கத்தில் வந்து பஸ் ஏறி முல்லைத்தீவுக்கும் சரி, அது மட்டும் இல்லாமல் புதுக்குடியிருப்பு போகிற பயணிகள் எல்லாம் வந்து இப்படி தான் வந்து பயணித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பாலம் வந்து சீர்திருத்த பணிகள் வந்து இன்றைக்கு வந்து ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி கூட சொல்லிக்கிறாங்க. அதுக்கான மக்கள் இறங்கி வந்து ஒரு சில வேலைகள் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ அந்த பாலத்தினூடாகத்தான் வந்து இறங்கி நடந்து போய் மற்ற பக்கம் வந்து பயணிக்கின்ற அந்த நிலைமையை வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. இன்றைக்கு இங்கே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து பதிவு செய்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து யாழ்ப்பாணம் மற்ற அந்த பக்கங்கள் வந்து போகிற பஸ். இதில் பாருங்க, தொட்டி அடின்னு வந்து போட்டிருக்குது. ஒவ்வொரு இடங்களுக்கும் வந்து போகிற பஸ் வந்து இதில் வந்து நிற்குது. மன்னார் முல்லைத்தீவு அந்த பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாருக்கு முல்லைத்தீவுலேருந்து மன்னாருக்கு போகிற பஸ். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பஸ் வந்து மன்னாருக்கு த்ரூவாக போக வேண்டியது. பாருங்க, ஜேசிபி எல்லாம் வந்து கொண்டு வந்துருக்காங்க. இந்த வேலைகள் வந்து ஆரம்பிக்க போதுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், ஆசியிலேருந்து வந்து ஈடுபடுற காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், இந்த கண்டெய்னர் எல்லாம் வந்து நிற்கிது. இது பாருங்க, வவுனியாவுக்கு போகுது. விஸ்வமண்டிலேருந்து வவுனியாவுக்கு போகிற பஸ், வவுனியா போகிற பஸ் வந்து இப்போ இதில் வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, அதிகாரிகள் போலீஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த கல்லுகள் எல்லாம் வந்து எப்படி வந்து புரட்டி போட்டுருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, விவசாய நிலங்களுக்கு முழுக்க முழுக்க பாருங்க, மணல் மண்ணுகள் எல்லாம் வந்து அதுக்குள்ளே போய் இருக்கின்ற காட்சி இருந்தால் மணல் மண்ணுகள் முழுக்க முழுக்க அப்படி பாருங்க, இந்த நெல்லுகளை எல்லாம் வந்து அப்படியே வந்து மூடிட்டுது. பெரிய ஒரு சேதத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு பக்கமாக அப்படியே அந்த நிலப்பகுதிகளே இல்லை, அதாவது அந்த கொங்கிரீட் அந்த பகுதிகளே வந்து இல்லை, எப்படி வந்துருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்பா காலெல்லாம் சுடுது, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு பக்கமாக மூழ்கிட்டுது. அப்பா இங்கே பாருங்க, இதில் வந்து இப்போ அந்த படி மாதிரி வெட்டி விட்டுருக்காங்க. பட் அதனோட அதை வந்து இப்போ பயணிக்கிறாங்க. இப்படித்தான் வந்து போயிட்டு வராங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து உள்ளுக்க வந்து போயிட்டு பாருங்க. இந்த பக்கத்துல இருந்து பாருங்க, இங்கால ஆக்கள் அங்காலேருந்து வந்து இறங்கி நடந்து வந்து இப்படியே போய் இங்கால வந்து பஸ் நிற்கிது. அங்கால போய் தான் ஏறி அங்கால முல்லைத்தீவு மற்ற இடங்களுக்கு வந்து போகிறாங்க.
அங்கே பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இல்லை இந்த பக்கத்தில் பஸ், அது பருத்தித்துறையிலேருந்து முல்லைத்தீவு போகிற பஸ். ஆனால் பாருங்க, அதாவது முல்லைத்தீவுலேருந்து பருத்தித்துறை போகிறது. அங்கே வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. அங்கே போயிடலாம் தானே, இந்த இடத்துல நின்றுட்டு இங்கே அங்கேருந்து வர ஆட்களை வந்து ஏற்றி கொண்டு அப்படியே இங்கால வந்து போகிறாங்க பாருங்க. அப்படியே நீட்டுக்கு பாருங்க எவ்வளோ பஸ் நிற்கிறேன்னு சொல்லி லைனுக்கு. இங்கே பாருங்க, அப்படியே லைனுக்கு வந்து பஸ் நிற்கிது. அடுத்தது பாருங்க, கிளிநொச்சி விசுவமோடு கண்ணகி நகர் போகிற பஸ். அப்படியே பஸ் எல்லாம் அப்படியே லைனுக்கு நிற்கிது. முல்லைத்தீவுலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பஸ் அங்கே பாருங்க, முல்லைத்தீவுலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பஸ் இப்படிதான் இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போகிற பஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிது. இப்போ அங்காள பக்கத்துலேருந்து வர, அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து முல்லைத்தீவு போகிற பஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காள நிற்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்காலேருந்து வர ஆட்கள் வந்து இந்த பாலத்துக்கிட்ட இறங்கி அங்காள நிற்கிற பஸ்ஸில் ஏறி தான் இப்போ வந்து தங்களுடைய போக்குவரத்து பயணங்களை வந்து மேற்கொள்கிறாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு கடினமான ஒரு விஷயம். வேலைக்கு வந்து இந்த பாலங்கள்லாம் வந்து சீர்திருத்தப்பட்டால் தான் மக்களுக்கான அந்த அத்தியாவசிய தேவை, அதாவது போக்குவரத்துகள் எல்லாம் வந்து இலகுபடுத்தப்பட்டு இப்போ சாரதிகளுக்கும் வந்து கஷ்டம். என்ன நிலங்கள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே எல்லாமே வந்து அப்படியே சாஞ்சிட்டுது. அந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல வெள்ளம் வந்து பாஞ்சது. அங்கே பாருங்க முழுக்க வயல்கள் எல்லாம் சரி, பயங்கர சேதம் அடைஞ்சிருக்கு இஞ்சால பக்கங்கள்லாம். இந்த பக்கம் பாருங்க, இதெல்லாம் வந்து தண்ணி எல்லாம் வந்து வீறு கொண்டு ஓடினாண்டே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இதில் பாருங்க, இதுக்கு மண்ணுகள் எல்லாம் வந்து மணல்கள் எல்லாம் வந்து அது அங்கால காட்டு மாதிரியும் வயலுக்குள்ள பாருங்க இவ்வளோ மண் இருக்குன்னு சொல்லி பாருங்க. மணல் அப்படியே நெல்லுக்கு மேலே அப்படியே இருக்குது. இந்த போ இங்கே பாருங்க, ஆமாம் முழுக்க அப்படியே பெரிய படையாக வந்து மண் குவியல் வந்து அப்படி அவ்வளோத்துக்கு அந்த தண்ணி போன வேகத்துக்கு இருக்கிற மண்ணுங்கள்லாம் அடித்து தள்ளி கொண்டு வந்துருக்குது. வயல்கள் எல்லாம் சரி, இந்த வயல்கள் எல்லாம் சரி. இங்கே பாருங்க அப்படியே சரி. இவ்வளவும் வந்து அவ்வளவும் நஷ்டம் வந்து இருக்காங்க மக்கள் எல்லாம். எங்களை பக்கத்தில் இறங்கி அங்களை பக்கத்தில் இருந்து நடந்து போய் அங்களை வந்து பயணங்களை வந்து மேற்கொள்கிறாங்க. இங்கே பாருங்க, அங்கே வந்து பஸ் எல்லாம் நிற்கிது பாருங்க. பஸ்ஸெல்லாம் அங்கே நிற்கிது. அப்படி இறங்கி நடந்து வந்து அப்படியே இங்கால வந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே இங்கால பாருங்க பஸ் நிற்கிது. இப்போ ஒரு பஸ் ஒன்று வந்திருக்குது. இந்த பாருங்க மக்கள் எல்லாம் வந்து பாருங்க அங்கால இருந்து நடந்து வந்து இருக்காங்க பாருங்க. இவ்வளோ பேர் அங்கால இருந்து நடந்து வந்து இந்த பாலத்தை கடந்து தான் இங்கே அடுத்த பஸ் வந்து எடுக்கணும். இந்த பாருங்க எல்லாம் நடந்து வராங்க.
பாருங்க, அவ்வளோ பேரும் அப்படி நடந்து வராங்க வரிசையாக. பாருங்க, எவ்வளோ பேர் வராங்கன்னு சொல்லி பாருங்க. அவ்வளோ இறங்கி அவ்வளோ பேர் நடந்து வராங்க. வேலைக்கு போகிறவங்க, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறவங்க. வளமையான பயணங்கள்லாம் நானாக இந்த பாலத்தை தாண்டி அங்கால பஸ் நிற்கிது, இங்காலையும் வந்து பஸ் நிற்கிது. எல்லாரும் நடதான். போலீஸார் வந்து வழி நடத்தினோம் வேலைக்கு வந்து போச்சு. இல்லையண்டா இது வந்து அபாயம்தான். அங்கால பக்கம் என்ன மாதிரி இருக்குமோ தெரியல. வந்தாக்கள் எல்லாம் வருங்க. இல்லை கிளிநொச்சி, விசுவமடு, கண்ணகிநகர் இந்த பகுதிகளுக்கு வந்து போகிறவங்க இப்போ இந்த பஸ்ஸில் வந்து ஏறுறாங்க பாருங்க. இது புதுக்குடியிருப்பு போதான் பாருங்க. புதுக்குடியிருப்பு, அங்கால முல்லைத்தீவு, முல்லைத்தீவு பருத்துறை. வந்த பக்கத்துக்கே வந்து போவோம். பறந்த பக்கத்தில் தான் வந்தாங்க பாருங்க. ஆனால் பயங்கர சூடு. நாங்கள் பாட்டாவும் போடல தானே ஒரு ஓட்டம் ஓட போகிறோம் பாருங்க. அடிக்கிற மத்தியான வெயிலுக்கு சும்மா சூடுன்னா பயங்கர சூடு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு வந்தாச்சு. ஓகே, அது மாதிரி வந்தாச்சு. இங்கால ரெண்டு பக்கம் அடைச்சி தான் கிடக்கு.
இப்படிங்கடா சாதாரண உள்ளுக்கு போகக்கூடிய மாதிரி.
இப்படியா இல்ல இப்படி போட போறீங்களா?
ஓ,
கட்டை கடையில
கட்டைக்கு இடையில க்ளீன் பண்ணா போகுமா அப்படி உள்ள?
அப்படி அடிக்க விரல போட்டு விரல்
தொங்கல் வரையும் போகுமா?
இல்லை, எங்களுக்கு கிணறு எல்லாம் இல்லை போயிட்டு, கிணறு எல்லாம் இல்லை போயிட்டு.
தரத்தை வச்சு தான் அடிக்கணும்.
ஓ
அது பெரிய ரீபேடா, பெரிய
அது இருக்கு.
திருத்த வேலைகள் நடக்குது,
இந்த கொட்டை தம்பி
இதை வைங்க அப்படி.
பாதுகாப்பான வேலைகள்.
எதுக்கு வெட்ட போறீங்களா இப்ப?
கரண்ட் இல்லைண்ணா.
நில்வார் நில்வார் நில்வார், அவசரப்படாத.
மண்ணை அடிச்சுடும்.
பிக்கான்ல அடிச்சிடும். பிக்கான்லன்னா கத்தி மாதிரி போகும் முன்னுக்கு.
இதுல புதாக்குமா அரிச்சு வந்த மண்ணில
தகரத்தை சொல்றேன். நீ இதால இறங்கி இருக்கலாமே. நான் பாத்துறாங்க ஜெகநாதன்.
நான் நிக்கிறேன் தானே இவ்வளவு பேர் சும்மா வரக்கூடாது.
பிரச்சனை இல்லை, நான் நீந்தி காலைல பொன்புறா தண்ணிக்கு அதுக்குள்ளால இறங்கி வர இதால.
இப்போ எலிக்காய்ச்சலோட தான் பார்த்தேன், காலுகளா புண்ணுகளா போயிடும்.
இவங்களுக்கு. இவங்க ரைட்
உருவாக்குறாக்களே இவங்க தான் காய்ச்சலை. இந்த கீழே நிற்கிறவங்க
தம்பி, அகலமா அடிக்காத, ஒரு இது போற மாதிரி அடி.
இந்த இதுக்கு இடையில மடிக்கிறா இந்த கட்டைக்கு இடையில
உள்ளுக்கு தானே இருக்கு. நேரம் எடுத்து விட்டா இந்த இந்த கட்டுக்கு நேரம் எடுத்து மச்சான். இந்த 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 கட்டுக்கு நேரம்
பெரிய பைப்பு இதுக்கு மொத்த பைப்பு
பாருங்க, பாதுகாப்பாக வந்து இந்த தாரம் எல்லாம் வைக்கிறாங்க. வச்சு மண் மூட்டை வந்து இந்த பக்கத்துக்கு அடிக்க போகிறாங்க.
அது சரிக்கணும்.
நடந்து போய்க்களை வந்து ஆட்கள் விழாமல் பாதுகாப்பாக செய்கிறாங்க.
சரி, அடிச்சு கொஞ்சம் இறுக்கி விடுமா?
நான் கொஞ்சம் மேலே ஏத்தேன்.
அந்த இடத்த செங்குத்தனா இருந்தா இந்த தாரம் அங்க போயிருக்கும்.
இதை கொஞ்சம் பதிக்கணும் அப்படின்னா ஆனா
நான் கொஞ்சம் மேலே ஏத்துறா, கொஞ்சம் இங்கே ஏத்துறா. ரைட்டில் பார்த்துட்டு கையில் வட்டி விட்டுமே.
இது இருக்கு. அது
பாருங்க, பைப் இறக்கி அங்கால பக்கம் தாரம் வச்சு மண் மூட்டை அடிக்க போகிறாங்க. இப்போ இதுக்கு வந்து ஆட்கள் நடந்து போகிறதுக்காண்டி தான் இந்த மண் மூட்டையெல்லாம் வந்து அடிச்சுக்காங்க. பாருங்க, பாதை மாதிரி அப்படியே போட்டிருக்காங்க. போய் அங்கால பக்கத்தில் மக்கள் போகிறதுக்காண்டி. பாருங்க,
பொம்பளை பிள்ளை முக்கியம்
இதை நீங்கள் வந்து தண்ணி எல்லாம் வத்த வெட்டித்தானம் வந்து இந்த பாலத்தை வந்து கிரெயினில் வச்சு தூக்கி தான் மிச்ச வேலைகள் வந்து செய்வாங்களாம். அங்கால பஸ் வந்துட்டு இப்போ அங்காலேருந்து இங்கே நடந்து வராங்க.
வார்த்தை பார்த்து சிங்களத்தை காய்ச்சி வந்தேன். நான் தமிழ் தான் பையன், தமிழ்.
இந்த பாருங்க, இராணுவத்தில் எல்லாம் வந்து நிற்கிறாங்க, இராணுவத்தில் நிற்கிறாங்க. இல்லை ஃபாதர் நிற்கிறார் பாருங்க, பார்த்து பார்த்து வீடியோ எடுக்க நடந்து போகிறாங்க.
இல்லை, கஷ்டமா உங்களுக்கு நிக்க.
அப்போ ரெண்டு மண் மூடை தான் கலைஞ்சால.
வருது பாருங்க, ஒவ்வொரு மூட்டையை வந்து அடியில இருந்து போட போகிறாங்க.
போடுறது நான் சொல்றேன். நான் சொன்னேன் நீ வந்து சொல்லுவேன்னு சொன்ன ரெண்டு. என்னடா அதை செய்யுங்க இதை செய்யுங்க
இந்த இடத்துல பாருங்க, இராணுவத்தினர் எல்லாம் வந்து நிற்கிறாங்க.
மேலே வரலாம்.
வெளிப்பக்கம் இந்த கால் இருக்கு, இந்த காலுக்கு தான் பேக் அடுக்கும்.
அங்கே இருந்தா இங்கே மேலே வரலாம். சாய் கொண்டு
இந்த அந்த இடத்த சேமாக்கி இருக்கலாம் மொத்தடியால
தொடர்ச்சியாக மண் மூட்டையெல்லாம் கொண்டு வரணும். ஒரே வாக்கு வந்து மண்ணில் கட்டி கட்டி எங்களை பக்கம் வந்து போட போயிடும். இந்த இடத்துல பாதுகாப்புக்காக மக்கள் போய் வாரத்துக்காக.
போடுங்க. போட போட சேப்பாக்கி விடுங்க.
இங்கே பாருங்க, அடுத்த பஸ்ஸும் வந்துடுது. என்ன எப்படி இருக்கு பயணம்?
சூப்பரா இருக்காம, சூப்பரா இருக்கு.
ஆ, ஏன் சிரமமாக இருக்கா?
ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இங்கே பக்கம் வெயில் நடந்து வந்திருக்கு. இங்கே பக்கம் ஆக்கள் எல்லாம் பஸ்ஸில் இறங்கி இறங்கி வந்து அங்கே பக்கம் ஏறி போயிடும் ஆக்கள். ஐயா எப்படி இருக்கு பயணங்கள்?
என்ன பயணங்கள் தம்பி, சிரமம் தானே தம்பி.
சிரமமாக இருக்கா? அதான்
பாலம் உடைஞ்சா என்ன நடக்கும் சொல்லுங்க. சாமான் சட்டு ஒன்றும் வராது அங்கே.
அதானே சாமானும் கொண்டு வரல என்ன?
ஓ கொண்டு வர இயலாது.
சரி சரி, வாகனங்களே போகல, ஆக்கள் மட்டும்தானே போகலாம் என்ன?
ஆட்களே போகிறதுக்கு இன்னும் இந்த பார்க்க தெரியுது தானே பஸ்.
சரிங்க, அதான் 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 பாருங்க, அவங்க வாகனங்கள் கொண்டு வர இயலாது, ஆக்கள் பொருட்கள் வந்து கொண்டு போக இயலாது.
இந்த
இதனால் வந்து பாருங்க, ஆக்கள் மட்டும்தான் வந்து போகிறாங்க.
என்னென்ன சொல்லுது பயணங்கள்? பயணங்கள் என்ன சொல்லுது?
பயணங்கள் என்ன சொல்லுது?
என்னத்தை சொல்கிறேன்னு யோசிச்சு நிற்கிறாங்க எல்லாரும். அங்கே பாருங்க, அதான் ஒரு ஒரு ஆளாக போனால் வேலைக்கு போயிடலாம்.
அங்கே நிப்பாட்டுங்க.
பாருங்க, அவ்வளோ சிரமப்பட்டு அங்கே இறங்கி அங்கே போய் தனி ஆட்கள் மட்டும்தான் வந்து போயிட்டு வரலாம். இல்லை ஃபாதரால் வந்து வீடியோ எடுக்கிற ஃபாதரால் அங்கே பாருங்க, இராணுவத்தினரெல்லாம் வந்து நின்று பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ன மாதிரி நிலவரங்கன்னு சொல்லி அவையில வந்து பார்க்கணும் எல்லாருமே. மத்தியான வெயில் 11:30 12 மணி ஆகுது. மூட்டைகள் வந்து கொண்டிருக்குது, மண் மூட்டைகள் எடுத்து எடுத்து அண்ணாக்கள் இதில் போட்டு கொண்டிருக்கணும்.
நல்லா போனா ஜிபி தான் கூட ஸ்பீட்டா சமாசமே இல்லையா? மற்றது இந்த இது வந்து கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் போக லோ
பாருங்க, இந்த வெயிலுக்கெல்லாம் வந்து பாருங்க வேலை செய்யணும் அண்ணாக்கள் எல்லாம் மக்களுக்காக.
மெமரி ரன் தான் கூடுவாங்க.
RDA
speed நல்லா.
මේ වෙනවා නම් අර පාර මැදින් දාන්න පුළුවන් නේ. කලව ඕනේ නෑනේ. මේ විදිහට දාලා අපි දෙන්න පුළුවන්. ඒකත් මට කැමති. අපි අර බයිවෝට් එක දාලා දෙනවා නම් ආයෙත් මේ පර්මනන්ට් බ්‍රිජ් යනකොට ආයෙත් වහන්න ඕනේ. We have to thinking effective and yeah.
அண்ணன் ஒரு ஆள் அங்கேருந்து பஸ்ஸில் லக்கேஜை வந்து தலையில் பாருங்க ஹாவி ஒன்று வர இந்த வெயிலுக்குள்ளேயும் பாருங்க, எவ்வளோ சிரமத்தை மத்தியிலையும் வந்து பாருங்க,
ඔයා මෙතනද?
இப்படித்தான் வந்து போகுது இந்த பக்கம் பயணங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, வாகனங்களில் வந்து கொண்டு வர பொருட்களை வந்து இப்படித்தான் வந்து காய் கொண்டு போகிறாங்க. பாருங்க, இங்கே காய் கொண்டு போய் அப்படியே அங்கால பஸ்ஸில் வந்து ஏற்றுறாங்க. அப்படியே மாறி மாறி நடக்குது. இந்த பொருட்களை நான் ஏற்றிக்கிறது தான் சரியான கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்க, பாருங்க இந்த இடமெல்லாம் வந்து கண்டாவள பகுதியில் இருக்கிற வயல் நிலங்கள் பாருங்க. இப்பவும் வந்து நீர் இன்னும் வற்றையில் அப்படியே நீரில் மூழ்கி இருக்கிற காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்க, முழுவதுமாக வயல் நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து இனி சரி வராது. இங்கேயும் பாருங்க, வெள்ளம் வந்து இன்னும் வெளியில வந்து போக இல்லை. இதுல பாருங்க, இது வந்து வயலண்டே தெரியல, நெல் வந்து தெரியாத அளவுக்கு வந்து இதுல வந்து நீர் நிற்குது. நினைக்கிறேன் வட்டக்கச்சி அந்த பாலம் வந்து உடைஞ்ச எல்லாருக்குமே தெரியும். இந்த பாலம் வந்து திருத்துற பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, ஜேசிபி மூலம் வந்து அந்த பாதையை வந்து நிரப்புற பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது துரித கதியில்.
இந்த பாருங்க, டிப்பர் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் மண் வந்து கொண்டு வராங்க. அதில் மூடுறதுக்காண்டி மண்ணுகள் வந்து கொண்டு வராங்க. பாருங்க, எவ்வளோ விரைவாக வந்து இதை செய்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. பாருங்க, மண்ணை கொட்டி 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 இந்த இடத்துல அப்படியே முழுக்க முழுக்க உலாம் பாருங்க, உலாம் வந்து அரிச்சு கொண்டு போயிருக்குது. உலாத்தையும் வந்து இப்போ நிலவுறாங்க. பாருங்க பாதை எப்படி இருக்குன்னு சொல்லி, வட்டக்கச்சி பாதை. அப்பா பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து உலகத்துக்கும் மண் போடுறேன்னு சொல்லி சொன்னா எத்தனை டிப்பர் மண் வேணுமென்றதை யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே அந்த கண்டாவளை பாலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது நீர் வடிய, தண்ணியெல்லாம் வடிய விட்டுத்தான் அதை வந்து கிரேன் கொண்டு வந்தால் வந்து தூக்கி அதுக்கு கீழே அடியில் வந்து கொங்கிரீட்டுகள் வந்து போட்டு செய்வாங்களாம். அது வரைக்கும் வந்து அந்த இடம் அப்படியே இருக்கு கண்டாவளை பாலம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இரண்டாம் மடுவிலேருந்து திறந்து விட்ட தண்ணி அவ்வளோ வந்து வந்த வேகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சேதத்தை வந்து ஏற்படுத்திக்கன்னு சொல்லி பாருங்கள். அடித்த அடியில் இங்கே பாருங்க, இங்கே வரைக்கும் வந்து அப்படியே எவ்வளோ நீளத்துக்குன்னு பாருங்க. இங்காலே ஒரு 100-150 மீட்டர், அங்காலேயும் ஒரு 100-150 மீட்டருக்கு வந்து அப்படியே வந்து அடித்து தள்ளி கொண்டு போயிருக்குது. பா, இங்கே பாருங்க, இதுக்குள்ள வந்து மரங்கள் எல்லாத்தையும் வந்து முறிஞ்சு தள்ளிக்குது. வேரோட எல்லாம் புட்டிங்கி தள்ளி எல்லாம் இதாண்டு கொண்டு வந்துருக்கு. இந்த இங்கால பாருங்க, இங்காலையும் அதை விட பெரிய கிடங்கு எல்லாம் கிடக்கு. இதுக்கெல்லாம் டிப்பர் கணக்கில் வேணும் மண் போடுறதுக்கு. பா, இங்கே பாருங்க, இங்கால கொஞ்சம் மண்ணுகள் எல்லாம் வந்து போட்டுட்டாங்க. இங்கே பாருங்க, தண்ணி வந்த வேகத்துக்கு இதில் பெரிய ஒரு மரம் ஒன்று இருந்தது, அப்படியே பாருங்க சரிஞ்சு விழுந்துடுது அப்படியே. அப்பா, இங்கால கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் மூடிட்டாங்க. அங்கே பாருங்க, மூடிட்டாங்க. அங்கால வந்து வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது.
இந்த முறை மட்டும்தான் அப்படி என்ன? பாருங்க எவ்வளோ குயிக்காக வந்து செய்கிறாங்கன்னு சொல்லி. காணொலி வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைய நாளில் 3ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைய நிலவரப்படி இந்த புயலினால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் குறிப்பாக கண்டாவளை பகுதி எல்லாருக்குமே தெரியும். அந்த பாலம் வந்து இடிஞ்சு விழுந்திருக்குது. அதனுடைய வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீரெல்லாம் வடிஞ்ச பிற்பாடு தான் வந்து அதனுடைய புனர் நிர்மாண வேலைகள் வந்து செய்வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடம் வந்து கண்டாவளை பகுதி வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டாக வந்து மாறிட்டுன்றா நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பக்கம் முல்லத்தீவுலேருந்து வர பஸ், இந்த பக்கம் யாழ்ப்பாணத்துலேருந்து வர பஸ் எல்லாமே, மன்னார்லேருந்து வர பஸ் எல்லாமே இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து மாறி மாறி நின்று அந்த பகுதியினூடாக தான் மக்கள் எல்லாமே கடந்து போய்த்தான் வந்து இந்த தங்களுடைய போக்குவரத்தை வந்து இப்போ நடத்தி கொண்டிருக்கிறாங்க. பல சிரமங்களுக்கு மத்தியில் அதில் ஒரு சில பேர் வந்து என்ன சொல்கிறது காய்ச்சிருந்தாங்க. அதாவது நாங்கள் எந்த பொருட்களுமே கொண்டு போயிடாது, வாகனம் கொண்டு போயிடாது, பஸ்ஸெல்லாம் வந்து மாறி மாறி போய் கொண்டிருக்கிறோம் மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துறது இந்த வட்டக்கச்சி. இப்போ நான் நிற்கிற இடத்துல எல்லாம் வந்து வீதிக்கு மேலால் வந்து நீர் வந்து ஓடின இடம் வந்து இதுக்கு பக்கத்தில் தான் வந்து அந்த பாதை இருக்குது. என்ன என்ன வட்டக்கச்சானே வட்டக்கச்சி அந்த பாதை நாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீரினுடைய வேகம் அந்த கன அளவு வந்து பார்த்தீங்கன்னா நீரினுடைய வேகம் வந்த அளவில் வெள்ளத்தின் அளவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேகமாக வந்ததில் வீதியை வந்து அடித்து மண்ணை, சல்லியை, மேலே இருந்த காப்பட்டை எல்லாத்தையுமே வந்து அரித்து வெள்ளத்தோட வந்து கொண்டு போயிட்டுது. இப்போ வந்து அதுக்கான புனர்நிர்மாண வேலைகள் வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. அதாவது டிப்பர் மூலமாக மண்ணுகள் எல்லாம் வந்து கொண்டு வந்து கொட்டி அதை வந்து பரவி கொண்டு வைக்கிறாங்க. ஆனால் நான் நாளைய நாளில் 4ஆம் தேதி 5ஆம் தேதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் திருப்பி மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. சிவப்பு எச்சரிக்கை திருப்பி வந்து விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வடக்கு கிழக்கில் பெரிய மழை வரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டாலும் இன்றைய நாள்லையும் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையக பகுதிகளில் வந்து ஒரு மண் சரிவு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 5 மாவட்டங்கள், மலையகம் சேர்ந்த ஒரு 5 மாவட்டம், கேகால, கண்டி, அப்படி ஒரு 5 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் சரிவு அபாயம், சிவப்பு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. மண் சரிவு இன்னும் வந்து இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து எங்களுடைய நாட்டினுடைய போக்கு நிலைமை வந்து படுமோசமாக வந்து போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாட்டில் இருக்கிற அனைத்து இப்போ அதாவது இப்போ சேதமடைஞ்ச பகுதிகள், வீதிகள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்யணும்னு சொல்லி சொன்னால் 3100 கோடி வந்து செலவாகும் என்று சொல்லி இப்போ ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு அழிவு வந்து எங்கள் நாட்டில் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சர்வதேச நாடுகள் பல, இந்தியா எங்களுக்கு வந்து பல வழிகளில் வந்து உதவி செய்கிறாங்க. அதாவது இந்த மருந்து பொருட்களாக இருக்கட்டும், உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், அவையெல்லாம் வந்து அவங்களுடைய வாகன, அதாவது விமானங்கள்லேயே வந்து கொண்டு வந்து எங்களுக்கான உதவிகளை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பாகிஸ்தானும் சரி, வேறு நாடுகளும் சரி, ஆஸ்திரேலியாவெல்லாம் வந்து நிதி உதவி வந்து வழங்கியிருக்காங்க. இப்படியாக எல்லா நாடுகளும் வந்து எங்களோட நாட்டுக்கு வந்து பெரிய ஒரு பங்களிப்பை, பெரிய உதவிகளை வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. இன்றைய நாளில் நான் பார்த்ததுக்கு இந்த கண்டாவளை பகுதி வந்து அப்படியே இருக்குது. இந்த வட்டக்கச்சி பாதை வந்து இப்போ புனர்நிர்மாணம் செஞ்சு கொண்டிருக்காங்க. இதுதான் இப்போ இன்றைக்கு வந்து உங்களுக்கு காட்டக்கூடிய இருந்தது. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். இன்னொரு காணொலி வாயிலாக வந்து சந்திக்கிறேன். ஓகே, பாய்.